வணக்கம் மக்களே, singapenneserial பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் singapenneserialஇல் நடிக்கிற நடிகை மித்ராவை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம தமிழ் தொலைக்காட்சி ரசிகர்கள்கிட்ட ஒரு அமைதியான நடிப்பாலும் இயல்பான முக பாவனையாலும் தனக்குன்னு ஒரு தனி இடத்தை பிடிச்சி வலம் வர ஒரு இளம் நடிகை தான் singapenneserialஇல் மித்ரான்ற கதாபாத்திரத்தில் மக்களோட கவனத்தை ஈர்த்த விஜே பவித்ரா அவர்கள்னே சொல்லலாம். இந்த வீடியோவில் விஜே பவித்ராவோட தனிப்பட்ட வாழ்க்கை, அவங்களோட வாழ்க்கை பயணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். விஜே பவித்ரா அவங்க நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். சின்ன வயசுலேருந்தே மீடியா மட்டும் கலை உலகத்தில் ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்காங்க. தான் படிக்கிற காலத்திலேயே பொது மேடைகளில் பேசுகிறது, நிகழ்ச்சிகளில் பங்கேற்குதுன்ற செயல்பாடுகள்லாம் அவங்க இயல்பாகவே ஈடுபட்டுட்டு இருந்திருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. அந்த காலகட்டத்திலலாம் திரையில் வரணுங்கிற ஒரு கனவு ஒரு தெளிவான இலக்காகவே மாறிடுச்சு அவங்களுக்கு. நடிப்புத்துறைக்கு நேரடியாக நுழையிறதுக்கு முன்னாடியே வீடியோ ஜாக்கின்னு சொல்லி விஜேயாக தன்னோட பயணத்தை தொடங்கியிருக்காங்க விஜே பவித்ரா அவங்க. விஜேயாக செயல்பட்ட காலத்துலாம் அவரோட தெளிவான பேச்சு, அமைதியான உடல் மொழி மற்றும் நேச்சுரல் ஸ்மைல் இதெல்லாம் பார்வையாளர்களை ஈர்த்துச்சுன்னே சொல்லலாம். இந்த அனுபவம் தான் அவருக்கு கேமராவை புரிஞ்சுக்கிறதுக்கும் திரையில் நம்பிக்கையோடு நிற்கிறதுக்கும் உதவியாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. விஜே பவித்ரா அவங்க இந்த அனுபவத்துக்கு பின்னாடி நடிப்பு வாய்ப்புகள்லாம் மெல்ல மெல்ல பவித்ராவை தேடி வந்திருக்கு. ஆரம்பத்தில் சின்ன கதாபாத்திரமும் குறுகிய திரைத்தோட்டங்கள் மூலமாக அவரோட நடிப்பு உலகத்தில் அடியெடுத்து வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் singapenneserial தான் விஜே பவித்ராவோட நடிப்பு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான திருப்பு முனையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த சீரியலில் அவர் நடித்த மித்ரா கதாபாத்திரம் ஒரு அமைதியான தோற்றத்துக்குள்ளே உறுதியும் உணர்ச்சியும் கலந்த ஒரு பெண்ணாக இருக்கிறது தான். அதிக சத்தம் இல்லாமல் ஆனால் ஆழமான உணர்வுகளோட மித்ரா கதாபாத்திரத்தை அவங்க வெளிப்படுத்தியிருப்பாங்க. மித்ராங்கிறது ஒரு சாதாரணமாக தோன்றினாலும் உள்ளார்ந்த பலத்தை கொண்ட ஒரு பெண்ணுன்னு அர்த்தம். சந்தர்ப்பங்களை எதிர்கொள்கிறதுல அவசரம் இல்லாமலும் அறிவுடனும் பொறுமையுடனும் இருக்கிற குணம்தான் இந்த கதாபாத்திரத்தோட முக்கிய அம்சம்னே சொல்லலாம். விஜே பவித்ராவோட இயல்பான நடிப்பு இந்த கதாபாத்திரத்துக்கு ஒரு உண்மைத்தன்மையும் கொடுத்துருக்கு. singapenneserial ஒளிபரப்பாக தொடங்கியதுக்கு அப்புறமா மித்ரா கதாபாத்திரத்துக்கு ரசிகர்கள்கிட்ட இருந்து ஒரு நல்ல வரவேற்பும் கிடைச்சிச்சு. சமூக வலைதளங்களில் அவரோட நடிப்பை பாராட்டி கருத்துக்களும் அதிகரிச்சுட்டே வந்துச்சு. எதுவும் ஓவராக இல்லாமல் இயல்பாக இருக்கிறாங்கன்றதே பவித்ராவை பற்றி அதிகம் சொல்லப்பட்ட கருத்தாகவே வெளிவந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் விஜே பவித்ராவோட நடிப்பு பாணி ரொம்பவே மென்மையாக இருக்கும். அவரோட அதிகமான டைலாக்கு இல்லை அதிக உண முகபாவனையெல்லாம் பயன்படுத்துறதில்ல. அமைதியான கண் பார்வை, சின்ன சின்ன ரியாக்ஷன்கள் மூலம் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறது அவரோட பலம்னே சொல்லலாம். பவித்ரா தன்னோட தனிப்பட்ட வாழ்க்கையை பொது வழியில் பேசாமல் ரொம்ப ப்ரைவேட்டாகவே வச்சுருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. வேலை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை ரெண்டுக்குமே ஒரு தெளிவான எல்லையும் வச்சுருக்காங்கன்னு கூட சொல்லலாம். இந்த அணுகுமுறை தான் அவரை மீடியாவில் ஒரு மரியாதைக்குரிய நடிகையாக நிலைச்சிருக்க உதவுதுன்னு கூட சொல்லலாம்.
விஜே பவித்ரா அவங்க நடிப்பில் நீண்ட பயணம் போகணும்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு எண்ணமும் இருக்குதாம். வித்தியாசமான பெண் கதாபாத்திரங்கள், அழுத்தமான கதைகள் இதெல்லாம் மூலம் தன்னை மேம்படுத்திக்கிறதுக்காக ஆர்வம் வச்சிட்ருக்காங்கன்னு சொல்லி ஒரு பேட்டியில் குறிப்பிட்டிருக்காங்க. தொடர் பயிற்சி, அனுபவம் மற்றும் பொறுமை இதுதான் அவரோட எதிர்கால வளர்ச்சிக்கு அடிப்படையாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. விஜே பவித்ரா அவங்க ஒரே நாளில் பிரபலமானவர் அல்ல. அமைதியான முயற்சி, தொடர்ந்த உழைப்பு, இயல்பான நடிப்பு இதனால் படிப்படியாக தான் முன்னேறி இன்றைக்கி இந்த இடத்த அடைஞ்சிருக்காங்க. சிங்கப்பெண்ணை சீரியலில் மித்ரா கதாபாத்திரம் அவருக்கு ஒரு அடையாளமாகவே மாறியிருக்கு. எதிர்காலத்தில் நிறைய நல்ல கதாபாத்திரங்களில் அவரை பார்க்கலான்னு சொல்லி நம்பிக்கையோடு இந்த வீடியோவை முடிக்கலாம் மக்களே. மக்களே, நம்ம போகிற இந்த சீரியல் ஆக்டர்ஸோட வாழ்க்கை வரலாறு உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இது மாதிரியான வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.